எடுத்துட்டீங்களா? எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இருந்து நான் வாசிக்கிறேன். பாழாய் கிடந்த இத்தேசம் ஏதேன் தோட்டத்தை போலாயிற்றென்றும் அவாந்தரமும் பாழும் நிர்மூலமுமாய் இருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள். கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்போது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுகிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தை பெருகிறது போல் அவர்களின் மனிதரை பெருக பண்ணுவேன். பண்டிகை காலங்களில் எருசலேமில் பரிசுத்தம் பண்ணப்பட்டு வருகிற மந்தைகள் எப்படி திரளா இருக்கிறதோ அப்படியே அவாந்தரமாய் இருந்த பட்டணங்கள் மனுஷரின் மந்தையால் நிரம்பி இருக்கும். அதனால் நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வார்கள் என்று சொல் என்றார். ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா முப்பத்தஞ்சுல சொல்றாரு, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க. அப்போ எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் இந்த வார்த்தைகளை சொல்றாரு. என்ன சொல்றாரு? பாழாய் கிடந்த இந்த தேசம், அதாவது இஸ்ரவேலை, யூதாவை குறித்து சொல்கிறார். இன்னைக்கு பாழாய் கிடக்குது இல்ல, இது ஏதேன் தோட்டத்தை போல் ஆயிற்று என்றும் பட்டணங்கள் அரணிப்பானவைகள் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள். அதாவது இப்ப இது பாழா இருக்கு, ஆனா எதிர்காலத்துல இந்த பட்டணத்தை பற்றி என்ன பேசுவாங்களா, இது வந்து ஏதேன் தோட்டத்தை போல இருக்கு, சூப்பரா இருக்கு, எல்லா நன்மைகளும் நிறைந்த ஒரு பட்டணமா இருக்கு, அரணிப்பான பட்டணமா இருக்கு. முன்ன யாருமே இங்க வந்து குடியேற மாட்டேன்னு சொன்னாங்க, இப்ப எல்லாரும் வந்து இதுல குடியேறுவார்கள், இதுல வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு அதை சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் அப்படி நடக்குதுன்னு, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். என்ன அழகா சொல்றாரு பாருங்க. ஆண்டவர் வந்து ஒரு சில காரியங்களை செய்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட். நம்ம ஊர்ல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்கல்ல, கார்டியாலஜிஸ்ட் இருக்காங்க, நெஃப்ராலஜிஸ்ட் இருக்காங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒருத்தர் இருக்காங்க. நம்ம ஆண்டவர் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாவற்றிலும். இங்க என்ன சொல்றாரு? நிர்மூலமானது. நிர்மூலம்னா தெரியும் இல்லையா? சுத்தமா அடிச்சு நாசம் பண்ணி துவம்சமானது, அதுதான் நிர்மூலம். அது வாழ்ந்ததற்கான இடமே ட்ரேஸே இருக்காதுங்க, அதுதான் நிர்மூலம். பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, அப்படிப்பட்ட நிர்மூலமானதை நான் கட்டுகிறேன் என்றும் பாழானதை, பாழாய் போன நிலம், இனி இங்க பயிரிடவே முடியாது, இங்க ஒண்ணுமே விளையாது அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த பயிர் இடத்தை கூட நான் பயிர் நிலமாக்குகிறேன் என்று உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். இந்த முப்பத்தாறு மட்டும் புடிச்சிங்க.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா கர்த்தர் என்ன செய்யறாரா? நிர்மூலமானதை கட்டுகிறார், பாழானதை பயிர் நிலமாக்குகிறார். அப்படி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்யும் போது உங்களை சுற்றிலும் உள்ள எல்லாரும் காண்பார்கள். ஆகவேதான் அருமையானவர்களே, நாம ஜீரோல இருந்தா கூட நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, ஒத்த பைசா இல்லை, நமக்கு நாதியே இல்லை, துணையே யாரும் இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னா கூட கர்த்தரையும் அவருடைய வார்த்தையும் பற்றி கொள்வது ரொம்ப முக்கியம். ஏன்னா கர்த்தர் என்ன பண்றாரு, அவரை பற்றி கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை என்னதான் நிர்மூலமாகி கெட்டு போய் நாசமா போயிருந்தாலும் கர்த்தர் அதை கட்டுகிறார். என்னதான் பாழாய் போயிருந்தாலும் அதை பயிர் நிலமாக்குகிறார். அதை சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். இதுக்கு மேல அஷூரன்ஸ் என்ன வேணும்? அவர் சொல்றார், நான் சொன்னேன், நான் செய்வேன். அருமையானவர்களே, இந்த வார்த்தைகளை உங்கள் உள்ளத்துல வையுங்கள். ஒருவேளை இன்னைக்கு நீங்க டவுன் அண்ட் அவுட்டா இருக்கலாம், அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கலாம். கர்த்தர் சொல்லி இருக்கிறார், நிர்மூலமானதை கட்டுவேன்னு, பாழானதை பயிர் நிலமாக்குவேன். அவர் சொன்னா அவர் செய்வார். அப்புறம் முப்பத்தி ஏழு முக்கியமா சொல்றாரு, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தரா வம்சத்தாருக்காக நான் இதை அனுகிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். ரொம்ப முக்கியம் பாருங்க. கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், நான் இப்படியெல்லாம் உங்களுக்கு செய்வேன், ஏதேன் தோட்டத்தை போல உங்க வாழ்க்கையை மாற்றுவேன், வாக்கு கொடுக்கிறார் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் இது நான் சொன்னதெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில நான் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதை குறித்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்றார் பாருங்க. ஆகவே இந்த வார்த்தைகளை இதயத்தில உள்வாங்குங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கையில இதை செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா செய்வார். நீங்க யார் எங்கிருந்து கேட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா கர்த்தர் நிச்சயம் செய்வார். இந்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றும் என் வாழ்க்கையில அப்படின்னு நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் செய்வார். மந்தை பெருகுவது போல மனிதரை பெருக பண்ணுவார். இன்னைக்கு நீங்க ஒத்த ஆளா தனியாளா நிக்கலாம், ஆனா கர்த்தர் ஒரு மந்தையை போல உங்களை சுற்றிலும் ஆட்களை கொடுப்பார். மந்தை பெருகுவது போல உங்களை பெருக பண்ணுவார். அது எப்படி சொல்றாரு பாருங்க, பண்டிகை காலத்துல எருசலேம்ல பரிசுத்தம் பண்ணப்பட்டு வருகிற மந்தைகள் எப்படி திரளா இருக்கிறதோ, அவாந்தரமா இருக்கிற பட்டணங்கள் மனுஷரின் மந்தையால் அப்படி நிரம்பி இருக்கும் அப்படின்னு. பரிசுத்தம் பண்ணப்பட்டு வருகிற மந்தை, நல்லா கவனிங்க, சும்மா கண்ட மந்தை கிடையாது. கர்த்தர் கண்டதை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கிறது கிடையாது, அசுத்தமானதை கொண்டு வந்து சேர்க்கிறது கிடையாது, பரிசுத்தம் பண்ணப்பட்டதை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஒருவேளை இன்னைக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம தனிமையா இருக்கலாம், தனியா இருக்கலாம், ஒன்றியா இருக்கலாம், நம்முடைய குடும்பம் எல்லாராலும் தனித்து கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், அல்லது நம்முடைய நிறைய பேர் இங்க ஊழியம் செய்றீங்க, ஊழியத்தில் நீங்க தனியா இருக்கலாம். ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு உயர்வோ மேன்மையோ சபையில ஒரு பெருக்கமோ இல்லாம அப்படிப்பட்ட ஒரு நிலைமைகளோ நிலைமையில கூட நீங்க இருக்கலாம். பரவாயில்ல, கர்த்தர் சொல்றாரு, மந்தை பெருகுவது போல நான் பெருக பண்ணுவேன், பரிசுத்தம் பண்ணப்பட்டு வருகிற மந்தைகளை போல நான் பெருக பண்ணுவேன் அப்படின்னு. எதுக்காக இதெல்லாம் செய்யறாராம்? கடைசியில சொல்றா பாருங்க முப்பத்தெட்டுல, அதனால் நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வார்கள். அருமையானவர்களே, கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஏன் நன்மை செய்கிறார் தெரியுமா? ஒண்ணு, அவர் நல்லவர், ஆகவே நன்மை செய்கிறார். அவர் கெட்டது செய்ய தெரியாது. ரெண்டாவது, அந்த நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்யும் போது அதன் மூலமாக இயேசுவே ஆண்டவர் என்பதை மற்ற எல்லாரும் அறிந்து கொள்கிறார்கள். ஆமென். எத்தனை பேருக்கு விளங்கு நான் சொல்ற காரியம்? இது வெறுமனே நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மைன்னு கிடையாது பாருங்க. வெறுமனே நம்ம வாழ்க்கையில நன்மைன்னு கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில நன்மை நடைபெறும் போது, பாழான நம்முடைய வாழ்க்கை நல்லா மாறும்போது, உடஞ்சி நொறுங்கி போன நம்முடைய வாழ்க்கை நிர்மூலமானதெல்லாம் கட்டப்படும் போது அதை எல்லா ஜனங்களும் பார்க்கறாங்க. எப்படி எப்படி இருந்த ஆள் இன்னைக்கு இப்படி ஜோரா இருக்கிறானே, நல்லா ஹெல்த்தியா இருக்கிறானே, ஓட்டாண்டியா இருப்பான், இப்போ நல்லா இருக்கிறானே, இந்த சபை ஒண்ணும் இல்லாம ஒரு குடிசையில இருந்தது இன்னைக்கு இப்படி இருக்கு. இன்னைக்கு ஊழியக்காரன் மத்தியிலேயே நிறைய அந்த பொறாமை, போட்டி, எரிச்சல்லாம் இருக்கு பாருங்க. காலையில கூட ஒருத்தர் அதான் சொல்லிட்டு இருந்தார், ஊழியக்காரங்களை பிரச்சனை பண்றாங்க. ஒரு சபை நல்லா வரும்போது அக்கம் பக்கத்துல இருக்க ஊழியக்காரங்களுக்கு பொறாமை, எப்படி இவன் சபை இன்னைக்கு ஆரம்பிச்சு இவ்வளவு நல்லா வந்துட்டானே அப்படின்னு. அப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. கர்த்தர் வேணும்ட்டு அப்படி எல்லாரும் பார்க்குற மாதிரி செய்யறாரு. ஏன்னா அதன் மூலமாக அவர்தான் ஆண்டவர் என்பதை மக்கள் அறிந்து கொள்ளணும். நிறைய கிறிஸ்தவங்களுக்கு அது தெரிய மாட்டேது பாருங்க. ஆகவேதான் அந்த போட்டி, பொறாமை, எரிச்சல். உம் கிறிஸ்தவங்களும் பார்க்கணும், கிறிஸ்தவங்களும் அல்லாதவர்களும் பார்க்கணும். ஆமென். கர்த்தர் நிச்சயமா அதை உங்க வாழ்க்கையில செய்வார். இதை ஏன் உங்க மத்தியில நான் சொல்லணும்னு எனக்கு தெரியல. கர்த்தர் என் உள்ளத்துல வைத்ததுனால நான் சொல்றேன். கர்த்தர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை சோர்ந்து போயிருந்தா அந்த வார்த்தைகளை மறுபடியும் எடுத்து வாசிங்க, தியானம் பண்ணுங்க, சொந்தம் பாராட்டுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அப்படியே மாற்றுவார். ஆமென். சரி.